புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வகோட்டை அருகே நெப்புகை ஊராட்சி உரியம்பட்டியில் கடந்த ஒரு மாதங்களாக தண்ணீர் வராததை கண்டித்து அப்பகுதியை சேர்ந்த பெண்கள் காலி குடங்களுடன் கந்தர்வகோட்டை சாலையில் வேலாடிப்பட்டி கடைத்தெருவில் அரசு பேருந்தை சிறைப்பிடித்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது.
புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வகோட்டை அருகே நெப்புகை ஊராட்சி உரியம்பட்டியில் சுமார் இருநூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்நிலையில் இந்த கிராமத்தில் முப்பதாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கடந்த நாற்பது வருடங்களுக்கு முன்பு அமைக்கப்பட்டிருந்ததாகும். இந்த மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி ஆழ்குழாய் மோட்டாரில் பழுது ஏற்பட்டு கடந்த மூன்று மாத காலமாக குடிநீரின்றி அப்பகுதியை சேர்ந்த கிராம பொதுமக்கள் பெரும் சிரமம் அடைந்து வருகின்றனர். ஒரு கிலோமீட்டர் தொலைவு சென்று தினசரி குடிநீர் எடுத்து வருவதாகவும் இதனால் பள்ளி கல்லூரி செல்லும் மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் பெரும் சிரமம் அடைந்து வருகின்றனர். இது சம்பந்தமாக வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் பலமுறை மனுக்கள் அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படாததால் ஆத்திரமடைந்து அப்பகுதியை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கறம்பக்குடி கந்தர்வகோட்டை சாலை வேலாடிப்பட்டி கடைத்தெருவில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது.
பிராந்தி மட்டும் கிடைக்குது, ஆனால் தண்ணி கிடைக்கல. பிராந்தி மட்டும் எங்கேருந்து சார் வருது? தண்ணி மட்டும் கிடைக்கல. தண்ணி கொடுக்க மாட்டேன், பிராந்தியை காசுக்கு விற்றுக்கிட்டு போறிய. பிராந்தியை மட்டும் காசுக்கு விற்று விற்று எடுத்துக்கிட்டு ஓடுறிய அரசியல். ஆம்பளை பூரா செத்து போய் தான் பொம்பளையில தான் இருக்கிறோம் நாங்கள். அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்களோ எடுங்க. புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வகோட்டை தாலுக்கா நெப்புவ ஊராட்சி உரியம்பட்டி கிராமம். உரியம்பட்டியில் ஒரு கிராமம்னு சொல்லி எங்களுக்கு தண்ணியே வரல. இவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஆளுங்கட்சிக்காரவங்க வந்து எங்களை வந்து இன்றைக்கி முகாம் நடக்குது, முகாம் நடக்க விடாமல் நடக்க போகுதுங்கிறதுனால எங்களை வந்து பசு மறியல் பண்ணாமல் போங்க போங்கன்னு எங்களை அடித்து விரட்டுறாங்க. நாங்கள் போகலை, போகாமல் ரோட்லேயே குந்திருக்கோம். தண்ணி தாரம் தாரங்கிறாங்க, தரேன்னு சொல்லி போக சொல்கிறாங்களே வந்து ஒரு தீர்வு சொல்ல மாட்டாங்க. இந்த திமுக ஆட்சியில் எங்களுக்கு தண்ணி கிடைக்காம கிடந்து தவிக்கிறோம். இந்த ரெண்டு மாதமாக தண்ணி வரல. ரெண்டு மாதமாகவே ஊர் ஊராக தண்ணிக்கு கிடந்து தடுமாறுறோம். கிடந்து தண்ணி தர்றோம் தர்றோன்னு சொல்லிட்டு இவங்க போக சொல்கிறாங்களே வந்து தண்ணிக்கு ஒரு தீர்வு பண்ண மாட்டாங்க.